குளிர்காலத்தில் அதிகளவில் டீ அல்லது காஃபி குடிப்பது மூட்டுகளுக்கு தீங்கு செய்யக்கூடும் என AIIMS Raipur எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் துஷைன் செடகான் எச்சரித்துள்ளார். குளிர்காலத்தில் சரியான அளவில் தண்ணீர் குடிப்பதே மூட்டு ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்றும் கூறுகிறார். அதிகளவில் சூடான பானங்கள் குடிப்பதற்கு பதிலாக கூடுதலாக போதியளவில் தண்ணீர் அருந்துவது நீர்ச்சத்து குறைவதை தடுக்கும் என்று அவர் வலியுறுத்துகிறார். பெரும்பாலானோர் குளிரில் டீ, காஃபி குடிப்பதை ஒரு பழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஆனால் இதை அளவுக்கு மீறி அருந்துவதால் பல மறைமுகமான உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படலாம் என டாக்டர் சௌஹான் தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் பகிர்ந்துள்ளார். டீ சூடாக இருக்கும், ஆனால் அது உங்கள் எலும்புகளை குளிரச் செய்யலாம். இது விசித்திரமாக தோன்றலாம், ஆனால் இதற்கு பின்னால் ஒரு உண்மை உள்ளது என அவர் கூறுகிறார். அதாவது குளிர்காலத்தில் வெப்பம் பெற நாம் அதிக டீ, காஃபி குடிப்போம். இதனால் முழங்காலில் உள்ள கார்டிலேஜ் உலர்ந்து விடலாம். இதனால் மூட்டு இறுக்கம் ஏற்பட்டு எலும்புகள் ஒன்றோடொன்று உராயும்போது வலி அதிகரிக்கும் என அவர் விளக்குகிறார். குளிர்காலத்தில் நீர்ச்சத்து குறைபாடு பொதுவாக கவனிக்கப்படாத பிரச்சினை என்று அவர் கூறுகிறார். டீ குடிக்கலாம், ஆனால் அதோடு போதியளவில் தண்ணீரும் குடிப்பது அவசியம். இது மூட்டு ஆரோக்கியத்தை காக்க உதவும் என்று அவர் அறிவுரைத்துள்ளார்.